அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த இரண்டு செய்தியாளர் சந்திப்புல ஐயா ஈவேராவுடைய பிம்பத்தை போட்டு அடிச்சு நொறுக்கிட்டாரு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கடுமையான சீற்றத்தோடு பெரியார் பேசிய அபத்த கருத்துக்கள் நிறைய என்னென்னலாம் இருக்குன்றதை பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறார். இது பெரும்பான்மையா இது வரைக்கும் வெளிவராத செய்திகளாகவும் இருந்துச்சு. இப்போ அது பெரிய பேசு பொருளாக இருக்கு. இதை கண்டு அதிர்ந்த இந்த திராவிட தரப்பு வந்து அன்றிலிருந்து கொந்தளிப்பு நிலையிலே இருக்கு. அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல இப்போ மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து விரைந்து நடவடிக்கை எடுங்கன்ற அளவுக்கு ஒரு அறிவிப்பும் ஒரு ஒரு உந்துதலும் கொடுத்திருக்கு நீதிமன்றம் அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இதுல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுத்து பாஜக தரப்புல இருந்து சில குரல்கள் வருது. அதனால இதனால தான் நாங்கள் வந்து இவர்களை பாஜகவின் பி டீம்னு சொல்றோம் அப்படின்னு இந்த திராவிட தரப்பை அதையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் நடக்கும்போது நமக்கு ஒரு கேள்வி எழுது, இது நாள் வரைக்கும் வழிகாட்டி பெரியார் எங்கள் வழிகாட்டின்னு சொன்ன அண்ணன் சீமான் அவர்கள் எதுக்காக பெரியார் பிம்பத்தை இப்போ போட்டு உடைக்கிறாரு? இதை இதுவே எங்களோட இலக்குல ஒன்னாவும் இருக்க போகுதுன்னு சொல்றாரு. அதுக்கான தேவை இப்ப என்ன வந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல இரண்டு செய்தியாளர் சந்திப்புல ஐயா ஈவேராவின் பிம்பத்தை போட்டு அடிச்சு நொறுக்கி இருக்கிறாரு. இந்த நொறுக்குனதுல பாத்தீங்கன்னா திராவிட தரப்பு நம்ம எதிர்பார்த்தது போல எல்லா இடத்துலையும் வழக்கு கொடுக்கறது, இதை வச்சு ஒரு அரசியல் ஆதாயத்தை தேடணும், எப்படியாவது முடக்க முடியுமா, அது அந்த அதுக்கான வேலைகள்ல இறங்கி இருக்கிறாங்க. அதை நம்மளால பார்க்க முடியுது. அதனால தான் நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு இப்போ உடனடியாக நீதிமன்றமும் இதை எடுத்து விசாரிச்சு அதுக்கு ஒரு உந்துதலையும் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும்போது சங்கிகள் இதை பயன்படுத்திக்கிட்டு நாம் தமிழரையும் மட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக Annamalai வந்து நான் சான்று தரேன் அப்படின்னு நிற்கிறாரு. Annamalai கிட்ட சான்று இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியல. ஆனா திராவிட தரப்பு கிட்ட கட்டாயம் சான்று இருக்கு. அந்த சான்றுகளை வெளிக்கொண்டு வரணும்னா அவங்க பெரியாருடைய எழுத்துக்கள் பேச்சுக்கள் எல்லாத்தையும் நாட்டுடைமை ஆக்கணும். அதை நாட்டுடைமை ஆக்குற ஆற்றல் யார்கிட்ட இருக்குன்னா ஐயா Stalin அவர்கள் முதல்வருக்கு இருக்கு. அதுக்கு வி கி வீரமணியும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும். இது செய்வாங்களா இல்லையாங்கிறது பெரிய கேள்வியா இருக்கு. இது ஒரு புறம் இருக்கு. இதுக்கான சான்றை கொடுங்க, ஆதாரம் கொடுங்க, ஆதாரம் கொடுங்கன்றது தான் தொடர்ச்சியா கேள்வியா இருக்கு. ஆனா இதுல அடிப்படையில இவ்வளவு நாள் பெரியார் எங்கள் வழிகாட்டின்னு சொன்ன நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள், பெரியாரிய மேடைகள்ல வளர்ந்த அண்ணன் சீமான் அவர்கள், அதுக்கு பிறகு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கும் போது கூட பெரியார் எங்கள் தலைவர் இல்லை, ஆனா வழிகாட்டி, பெருமை மிகு வழிகாட்டியா ஏற்கிறோம், இந்தந்த செய்திகளை சமூக நீதியா இருக்கட்டும், ஆரிய எதிர்ப்பா இருக்கட்டும், பெண்ணிய சிந்தனைகளா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நாங்கள் ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களே ஏற்றுக்கொண்ட பெரியாரை இப்ப எதுக்காக எதிராக நிறுத்துறாரு, எதுக்காக கடுமையா நேரடியா எதிர்க்க தொடங்குறாரு? ஏன்னா கடந்த ஒரு ஒன்னரை ஆண்டுகளாவே கொஞ்சம் கொஞ்சமா சில சில இடங்கள்ல அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் எதிர்ப்பை கையாண்டிருக்கிறாரு. ஐயா மூக்கையா தேவர் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில கூட அங்க பேசும்போது தன் சொத்தை மக்களுக்கு எழுதி வச்ச முத்துராமலிங்க தேவர் வந்து சாதி தலைவர், ஆனா தன் சொத்துக்காக எழுபது வயசுல திருமணம் செய்து கொண்ட பெரியார் வந்து புரட்சியாளரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன் வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகே கொஞ்சம் கொஞ்சமா இந்த எதிர்ப்பு நிலை வந்து வந்துட்டே இருந்தாலும் இப்போ முழுமையா எதிர்த்தாலும் அப்பெல்லாம் வழிகாட்டின்னு சொன்னாங்க. இந்த இந்த செய்திகள்லாம் நாங்க எதிர்க்கிறோம், மற்றதெல்லாம் ஏத்துக்கிறோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா பெரியாரும் செய்தார்னு சொல்லுங்க. இந்த சமூக மாற்றங்கள்ல அரசியல் பங்களிப்புல, சமூக சீர்திருத்தங்கள்ல அவருடைய பங்களிப்பு இருக்குன்னு சொல்லுங்க, ஏத்துக்கிறோம். ஆனா அவர் தான் எல்லாம் செஞ்சாருன்னு சொன்னீங்கன்னா அதை நாங்க ஏற்க மாட்டோம், கடுமையா எதிர்ப்போம்னு சொல்லி வந்த சீமான் அவர்கள் இப்ப எதுக்காக நேரடியா பெரியார் எதிர்ப்பை கையாண்டார் அப்படின்னா, அண்மையில சில புதிய சான்றுகள் சமூக ஊடகங்கள்ல வெளியாகிட்டே இருக்கு. அந்த சான்றுகள்ல ஒண்ணுதான் ஐயா பெரியார் அவருடைய பிறந்த நாள் செய்தியை அவரே வெளியிட்டிருக்கிறாரு, விடுதலையிலேயே வந்திருக்கு. அந்த வந்த செய்தியில என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய எதிரிகள் யாருன்னு நாலு பேரை பட்டியலிடுறாரு. ஒன்னு பார்ப்பனர்கள். நம்ம ஏற்கனவே இந்த செய்தியை பார்த்திருக்கோம். பார்ப்பனர்கள் வந்து இவங்க பார்ப்பனர் அல்லாத இயக்கத்திலிருந்து வந்தவங்க, அதோட தொடர்ச்சின்னு சொல்லிக்கிறவங்க. அதனால இவங்க அதை சொல்லிக்கிறது கூட இவங்களுக்கு உரிமை இருக்கு, இவங்க எதிரியா பாக்குறாங்கன்றதுல நமக்கு வியப்பில்லை. இதெல்லாம் இது இது ஒரு பக்கம் வச்சுக்கோ. ஆனா அதுக்கு பிறகு அவர் சொல்றதுதான் பெரு வியப்புல ஆழ்த்துது நம்மள. என்ன சொல்றாரு? நம்மில் கீழான மக்கள்ங்கிறார். இவர் எதை எதிர்த்து வந்தார் அவ்வளவு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாதிய அடுக்குமுறை தான். பார்ப்பனர், அப்புறம் அதாவது இங்கிருந்து சத்திரியர், வைசியர், சூத்திரர், அப்புறம் பஞ்சமர்னு இது இது நாலு வர்ணத்துலையும் சேராதவங்கள தனியாக வச்சிருந்தாங்க. அவங்க தான் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தவங்க. இப்படி இருக்கும்போது நம்ம எல்லாருமே சூத்திரர் தான் சொல்லிட்டு இருந்தார். நமக்கு மேலே பாப்பான் இருக்கான், இது இது எனக்கு மேலே இல்லை, நீ எனக்கு கீழே இல்லைன்னு எல்லாருமே நினச்சிட்டா இங்கே சமத்துவம் பிறந்துரும்னெல்லாம் பேசின பெரியார் அவர்கள் எதிரிகள் யாருன்னு சொல்லும்போது ரெண்டாவதா பட்டியலில் வைக்கிறது நம்மில் கீழான மக்கள்னு சொல்றாரு. இப்போ நம்மில் கீழான மக்கள்னா யார்? இந்த கேள்வி எழுமா எழாதா? உங்களுக்கும் எழணும், எனக்கும் எழணும். இதை படிக்கும் போது இவ்வளவு காலம் பெரியாரிய மேடைகளில் பெரியாரை பற்றி புகழ்ந்து பேசின அண்ணன் சீமான் அவர்களுக்கும், தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கும் போதும் எங்களுடைய பெருமைமிகு வழிகாட்டி ஐயா பெரியார்னு பேசின அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இவர் பெரியார் இல்லை ஈவேரா அப்படின்ற சிந்தனை வரதுல பெரிய வியப்பு இல்லை. அதுதான் நடந்திருக்கு. இது இது ஒரு செய்தி. இதுலேயே இதுலேயே பார்த்தீங்கன்னா மூன்றாவதா முஸ்லிம்கள்னு சொல்றாரு, கிறிஸ்தவர்கள்னு நாலாவதா சொல்றாரு. இவங்க நாலு பேருமே நமக்கு எதிரிகள் அப்படின்னு எதிரி பட்டியலில் வைக்கிறார். எங்க தமிழ் மண்ணில், தமிழ்நாட்டில் பிறந்த இவங்க நாலு பேருமே நமக்கு எதிரிகள்னு சொல்றாரு. அப்படின்னா இதுல இருந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு? அப்படியே ஆர்எஸ்எஸ் பேசினது ஏன் பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ல கோல்வாக்கர் சொல்றது தான். அவங்க ஆர்எஸ்எஸ் கொள்கை வகுப்பாளர்ல முதன்மையானவராக கருதப்படுற கோல்வாக்கர் என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய எதிரிகள் யாருன்னு சொல்லும்போது இஸ்லாமியர்கள், வெள்ளைக்காரர்களை எதிர்ப்பதில் உங்களுடைய ஆற்றலை செலவழிக்காதீர்கள், பொறுத்திருங்கள், விடுதலை கிடைத்த பிறகு நாம் எதிர்கொள்ள வேண்டிய எதிரிகள் இங்கே இருக்கிறார்கள்னு அவர் எதிரிகளாக பட்டியல் போடுறது யார? இஸ்லாமியர், கிறிஸ்தவர், கம்யூனிஸ்டுகள்னு அவர் பட்டியல் போடுறாரு. இங்க கொஞ்சம் மாத்தி அதுல அவர் எந்த தரப்புல நிக்கிறாரோ கோல்வாக்கர், அந்த பார்ப்பன தரப்பு இங்க இருக்கு. ஆனா கூட அவர் வச்சிருக்கிற ரெண்டு தரப்பையும் வச்சிருக்கிறாரு. கம்யூனிஸ்டுக்கு பதிலாக இங்க நம்மில் கீழான மக்கள்னு போட்டிருக்காரு. அப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே பெரிய வேறுபாடு இல்லையே, ஒரே மாதிரில இருக்கு. குறிப்பா இஸ்லாமியர் கிறிஸ்தவரை பத்தி பேசும்போது ரெண்டு பேரும் ஒரே குரலால எழுப்புறாங்க. அப்போ இது இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி என்னன்னா, அது இன்னும் திடுக்கிடும் வகையில இருக்கு. பார்ப்பனர் துளுர்களால் இங்க வந்து பெரிய சிக்கல் நமக்கு, நம்மளோட விடுதலையிலேயே பெரிய சிக்கலா நிக்கிறாங்க. அவன் வந்து மூணு விழுக்காடு தான் இருப்பான் பாப்பான், துலுக்கர்கள் வந்து அஞ்சு விழுக்காடு கூட இருக்க மாட்டாங்க, ஆனா எல்லா இடத்துலையும் நிரம்பி இருக்கிறாங்க, இங்க இருக்கிற வாய்ப்பெல்லாம் அவங்களே எடுத்துக்கிறாங்க. அப்ப இங்க பெரும்பான்மையா இருக்கிற மக்களுக்கு இது ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு பேசி எந்த அளவுக்கு போறாருன்னா, அவங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்களே கிடையாது. யாரு? துலுக்கர்கள் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல அப்படிங்கிறார். முதல் நமக்கு எழற கேள்வி, துலுக்கர்கள்னு யார் சொல்லுவாங்க? இதுக்கு உடனே பெரியாரியவாதிகள்லாம் வந்து நமக்கு இதெல்லாம் அதாவது சொல்லாய்வு பாடம் நமக்கு எடுக்கிறாங்க. அவங்க என்னன்னா துருக்கியர்கள்ன்றதான் வந்து துலுக்கர்கள்னு சொல்றாங்க. இது யாருக்கு தெரியாது? எங்களுக்கு தெரியாதா இது? ஆனா சமூக பயன்பாட்டில் இன்னைக்கு மட்டும் இல்லை, பெரியாருடைய காலத்துல எப்படி இருந்துச்சு? இழிவான முறையில இஸ்லாமியர்களை குறிப்பிடுற ஒரு சொல்லாதான் துலுக்கர்கள்ன்றது இன்னைக்கு இருந்திருக்கு. நீங்க எப்படி இங்க ஒரு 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 சொல்லு அதிகமா பாடல் உட்பட பேச்சுல எல்லாத்துலையும் விளையாட்டுக்கும் சரி எல்லாத்துக்கும் பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல்லு ஐயா கருணாநிதி மேல பயன்படுத்தப்பட்ட உடனே அதுக்கு ஒரு அரசாணை வெளியிடுறீங்க, அதை யாரும் பயன்படுத்தக்கூடாதுங்கிறீங்க, அதை பத்தி பேசினா எஸ்சி எஸ்டி ஆக்டுங்கிறீங்க. இதை செய்ய முடியும். ஆனா நீண்ட காலமா கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாவது இந்த சொல் எதுக்கு பயன்படுத்தப்பட்டதுன்னு தெரியும். இஸ்லாமியர்களை இழிவா கருதணும், இழிவா பேசணும்னா பயன்படுத்தப்பட்ட சொல் தான் இது. அப்படி இருக்கிற ஒரு சொல்ல வேணும்னு பயன்படுத்துறாரு. மற்ற சில இடங்கள்ல இஸ்லாமியர்னு சொல்லியிருக்கிறவர் இந்த மாதிரி இடங்கள்ல வேணும்னு கொண்டு வந்து துலுக்கர்கள்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? அவங்க இந்த நாட்டவரே இல்லை, அவங்களுக்கு இந்த நாட்டுல என்ன வேலை? அடுத்தவர் சொன்னது என்ன தெரியுமா? கிளம்பி இங்கிருந்து ஆப்கானிஸ்தானுக்கோ பாகிஸ்தானுக்கோ போங்கன்னு எழுதியிருக்கிறார். இதை எப்படி பார்க்கணும் நம்ம? இதெல்லாம் அப்படியே கடந்து போயிட முடியுமா? அப்ப இந்த மண்ணின் விடுதலைக்காக பேசின அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அவருடனே அவரை கேட்கறாங்க, நீங்க பேசலையான்னு சொல்லி. அவர் இப்படியெல்லாம் ஒரு நாளும் பேசினதில்லை, யாரையுமே இங்கிருந்து கிளம்பி பாகிஸ்தான் போனலாம் பேசினதில்லை. நீங்க கண்ணை மூடிட்டு இது பெரியார் சொன்ன இந்த கருத்துக்களை கேட்டீங்கன்னா யார் சொன்னதுங்கிறத சொல்லாம இந்த கருத்தை சொன்னா எச் ராஜாவோ சுப்பிரமணிய சாமியோ சொன்ன கருத்துன்னு எல்லாரும் நம்புவாங்க. அந்த மாதிரி இருக்கு இந்த கருத்துக்கள். அப்படி இருக்கிற கருத்துக்களை பேசின ஐயா பெரியார் இப்படிலாம் பேசியிருக்கிறாருன்ற செய்தி வெளியே வரும்போது அண்ணன் சீமான் பார்க்கிறார், இவ்வளவு மேடைகள்ல நான் பேசியிருக்கிறேன், இவரை பத்தி இவ்வளவு பெருமையா பேசியிருக்கிறேன், ஆனா இப்படி பேசியிருக்கிறாரு, இந்த மண்ணின் விடுதலைக்கு நிற்கிறேன், இந்த மண்ணின் விடுதலையில இந்த மண்ணின் மக்கள் எல்லாருக்கும் பங்குண்டு, தமிழர்கள் யார் அப்படின்னு நான் சொல்லும் போது என்கிட்ட வந்து கேள்வி கேட்கறாங்க, உருது பேசுறவங்க தமிழர்கள் தானே அப்படின்னு கேட்கறாங்க, உருது பேசுற முஸ்லிம்கள் தமிழர்கள்ன்றாங்க. அவங்க இல்லைங்க, உருது பேசுற முஸ்லிம்கள் உருது பேசுற முஸ்லிம்கள் தான், உருது உருது மக்கள் தான், அவங்களை எதுக்காக நம்ம தமிழர்களா ஏற்கணும்? தமிழ் பேசுற இஸ்லாமியர் இங்க இருக்கிறாங்க, அவங்க தமிழர்கள் அந்த வகைப்பாட்டை சொன்னதுக்கு அண்ணன் சீமான் பிரிவினை பேசுகிறார் அப்படி இப்படின்னு பேசினாங்க. ஆனா இவ்வளவு பெரிய செய்தியை பேசியிருக்கிறாரு. பாகிஸ்தானுக்கு போன சொல்றாரு. யார? இங்க தமிழ் பேசிட்டு இஸ்லாமியரா வாழ்ற மக்களை. அப்ப இந்த மண்ணின் விடுதலைன்னு வரும்போது இங்க தமிழர்கள் எல்லாரும் அவங்க இஸ்லாத்தை தொழுது ஏற்று சென்றிருக்கலாம், கிறிஸ்தவத்துல இருக்கலாம், அல்லது இந்த இங்க சைவம் வைணவத்தை ஏற்றுக்கிட்டு வாங்கன்னு தான் சொல்றோம், இந்த இந்துக்கள்னு கருதி கொள்றவங்கள. அப்படி சைவம் வைணவம்னு உணர்றவங்களா இருக்கட்டும், அல்லது இந்துனே உணர்றவங்களா இருக்கட்டும், அவங்க தமிழர்கள்னா தமிழர்கள் தான். அவங்க எதை வேணா அரசியல் கோட்பாடாகவும் சரி மதமாகவும் சரி ஏற்றிருக்கலாம். எல்லாருக்குமான அரசாக தான் இங்க அரசு அமைய முடியும். அந்த அரசு அமைஞ்சா எப்படி செயல்படுவோம்னு சொல்றோம். அதை சொல்லும் போது கேள்வி எழுப்புறவங்க இப்படி பேசியிருக்கிறாரே கேள்வி எழுப்பலையே அப்படிங்கிற ஒரு அறச்சீற்றத்தோட தான் இந்த கருத்துக்களை எடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசினார். இவ்வளவு நாள் பெரியார பெருமையா பேசி வந்த அண்ணன் சீமான் அவர்களுக்கு நம்மில் கீழான மக்கள்னு இவ்வளவு இழிவா ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னா இதை யார் வேணா கடந்து போகலாம். அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அரசியல் செய்யறோம்னு சொல்லிக்கிற சில கட்சிகள் கூட கடந்து போகலாம், சில தலைவர்கள் கூட கடந்து போகலாம். நம்ம அப்படி கடக்க முடியாது அப்படிங்கிற முடிவை அண்ணன் சீமான் எடுத்து தான் இந்த மாதிரி பேசுறாரு. குறிப்பாகவே அண்மை காலத்துல இந்த மாதிரி செய்திகள் வெளியாகும் போது எல்லாரும் அதிர்ச்சியில தான் இருக்கிறோம். அதே அதிர்ச்சியில தான் அண்ணன் சீமான் இருக்கிறாரு. அந்த அதிர்ச்சிக்கு பிறகுதான் அந்த மீள் வாசிப்பு, அதுக்கு பிறகுதான் இதெல்லாம் வந்து இப்படி கடந்து போகக்கூடாது, அது அரசியல் தடத்துல நம்ம செய்யற பெரிய பிழையா இருக்குங்கிறதுக்காக தான் அண்ணன் சீமான் இதை எடுத்து பேசு பொருள் ஆக்கியிருக்கிறாரு. இது வரைக்கும் இந்த அரசியல் களத்துல சமரசம் இல்லாம தான் அண்ணன் சீமான் பயணிச்சிருக்கிறாரு. இந்த கருத்தும் பின்வாங்கல் எதுவும் தேவையே இல்லை. இவ்வளவு கருத்து அபத்தங்கள் ஐயா பெரியார்கிட்ட இருக்கு. ஒரே ஒரு கருத்துக்கு மட்டும் சான்று கேட்கறவங்க இப்ப வெளியாகி இருக்கிற இந்த சான்றுகளுக்கு இது வரைக்கும் பதிலே சொல்லாம அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் மீண்டும் அவருடைய எழுத்துக்கள் பேச்சுக்களை நாட்டுடைமையாக்குங்க அப்படின்ற கோரிக்கையும் எழ தொடங்கியிருக்கு. மக்கள் எல்லாரும் கொஞ்சம் அதிர்ச்சிக்குள்ளாகி கவனிச்சிருக்கிறாங்க. கவனிச்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தேடி படிக்க தொடங்கியிருக்கிறாங்கன்றதான் நம்ம பார்க்கிற அறிகிற செய்தி. அதனால அண்ணன் சீமான் பேச்சு ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஐயா ஈவேராவின் பிம்பத்தை வந்து அசைச்சு பார்த்துருக்குங்கிறத மறுக்கவே முடியாது.